அவர் தலையா இருக்கிறார், நாம் சரீரமா இருக்கிறோம். எவ்வளவு அருமையா வசனம் சொல்லுது பாருங்க. அவர் அஸ்திபாரமா இருக்கிறார், நாம் மாளிகையா இருக்கிறோம். அவர் செடியா இருக்கிறார், நாம் கொடியா இருக்கிறோம். செடியின் சாரம் கொடியில ஓடினே இருக்குது. அஸ்திபாரத்தின் மேல் தான் மாளிகை நிற்குது. அல்லேலூயா. அப்படியானால் அவர் மேய்ப்பன் என்றால் நம்ம ஆடு, அவர் அப்பா என்றால் நாம் பிள்ளை. நீங்கள் தேவனாலே பிறந்தவர்கள்.
ஆமென்.
தேவனுடைய வித்து உங்களுக்குள்ள இருக்கிறது.
ஆமென்.
நம்ம முதல்ல ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம அப்பா சுபாவம் அம்மா சுபாவம் இருந்திருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நம்ம ஏசப்பா சுபாவம் நமக்குள்ள வந்து விட்டது. நீங்கள் தேவனாலே பிறந்தவர், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப தேவனுடைய வல்லமையும் அதிகாரமும் சாரமும் நமக்குள்ள இருக்கும்போது நான் பயப்பட வேண்டிய அவசியம். இதை தான் பிசாசு பார்க்கிறான். இவங்க ஒவ்வொருத்தருக்கிட்டே அதிகாரம். இவனுங்க என்ன பண்ணணும், நம்ம துரத்த முடியும். இந்த ஏரியா விட்டு இந்த ஏரியா போனா நம்ம என்ன பிசாசு நம்ம துரத்தணும்னா துரத்த முடியும். அவனை நம்ம வாழ்க்கையிலே அவன் கிட்ட வரவே முடியாது. அப்ப இந்த அதிகாரத்தை பறிக்கணும்னா ஒரே வழி என்னன்னா இவங்களை வீழ்த்தணும். வீழ்த்தி அவனுக்கு கீழ்ப்படிய பண்ணணும். அதுதான் அன்றைக்கு பெரிய பெரிய தலைவர்களை குறி வைக்கிறான். ஏன்னா மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் சிதறடிக்கப்படும்.
சிதறடிக்கப்படும்.
அப்ப நம்ம கையில நம்ம மட்டும் பரலோகம் போறதில்லை, ஒரு பெரும் திரள் கூட்டத்தை நம்ம கையில கொடுத்துருக்கிறார். இவங்களை ரெடி பண்றோம், இவங்களை ஆயத்தம் பண்றோம், இவங்களுக்கு போதிக்கிறோம், இவங்களுக்காக ஜெபிக்கிறோம், இவங்க குடும்பத்துல நுழைஞ்சு என்ன பண்றோம், கட்டுகள் எல்லாம் உடைச்சி சாத்தானை துரத்தி ஒரு டெலிவரன்ஸை வாங்கி கொடுக்குறோம். ஸோ இவன் மட்டும் போறதில்லை, ஒரு கூட்டத்தை ரெடி பண்றானே. அப்ப முதல்ல இவனை என்ன பண்ணணும், போடணும் அப்படின்னு தான் அவன் என்ன பண்றான், குறி வைக்கிறான். அதனால தலைவர்கள் மிக மிக முக்கியமானது. ஆண்டவர், நான் நேரம் கம்மியா இருக்கும், வேகமா ஓடுறேன். அதுல முதல் தலைவரை பாருங்க, யூதாஸ் காரியோத். இவர் யாருன்னா அப்போஸ்தலனாக தேவன் அவரை தேர்ந்தெடுத்தார். இரவெல்லாம் ஆண்டவர் ரா முழுதும் மலை மேலே ஜெபிக்கிறார். மலை மேலே ஜெபித்து பொழுது விடிந்த உடனே அவர் இறங்கி வந்து தம்முடைய சீஷர்களை வரவழைக்கிறார். அவருக்கு நிறைய சீஷர்கள் இருந்தார்கள். அந்த சீஷர்களை வர வைத்து அதிலே ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணுகிறார். அந்த 12 பேரை கூப்பிட்டு அவருக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். இல்லையா? அந்த 12 பேர்ல அப்போஸ்தலர் என்ற ஒரு பெரிய உன்னதமான ஒரு வாக்கியமான ஒரு ஊழியத்தை யூதாசுக்கும் கொடுத்தார். இல்லையா? ஆனால் இந்த யூதாஸ் காரியோத் என்ன செய்கிறார்? புத்தி சரியில்லை, அவருடைய குணம் கேரக்டர் சரியில்லை. என்ன குணம்னா, அவன் ஒரு பாயிண்ட்ல வீக்கா இருக்கிறான். அந்த பாயிண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன பாயிண்ட்டுங்க?
ஆனா
பணத்துல அவர் வீக்கு. ஸோ அந்த பணத்துல வீக்கா இருக்கிறனால பிசாச அவரை சோதித்து கொண்டு ஆண்டவர் பாருங்க, அந்த வீக்கான ஆளுகிட்ட பணப்பையை கொடுத்துருக்கிறார். ட்ரெஷரரே அவர் தான்.
பொருளாதார பொறுப்பு அவன் கையில கொடுத்துட்டு பண மூட்டையை அவன் என்ன பண்ணானா, சுமந்து கொண்டே திரிந்தான். அந்த யோவான் எழுதுறாரு, அவன் ஒரு திருடன்ற. யோவான் எழுதுற என்ன எழுதுறாரு? 12:6 அவன் ஒரு ஸ்திரீ மரியாள் வந்து இயேசுவுக்கு பரிமள தைலம் பாதத்துல பூசி அவன் தலைமையினால் தொடங்கும் போது எல்லாரும் என்ன பண்றாங்க, அதிர்ந்துட்டாங்க. ஏன்னா அது ஒரு 1 இயர் வேஜஸ்ல தான் அதை வாங்க முடியும். காஸ்ட்லி பெர்ஃப்யூம் அது பரிமள தைலம். இவ்வளவு விலையேற பெற்ற பரிமள தைலத்தை இவ பாழாக்கி போட்டாலே, உடைச்சி ஆண்டவர் பாதத்துல ஊத்திட்டாலே, முட்டாள்தனமா பண்ணிட்டாலே. இத என்ன பண்ணிருக்கலாம், முழு பணத்துக்கு வித்து ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாம். ஏழைகளின் பங்காளன் மாதிரி பேசுறான். ஆனா உண்மையிலே அவன் யாருன்னு இவர் சொல்றாரு. யார் சொல்ற?
அவன் தரித்திரரை குறித்து
12. அவன் தரித்திரர்களை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினால் பணப்பை வைத்துக் கொண்டு அதிலே போடப்பட்டவைகளை சுமக்கிறவனானபடியினால் இப்படி சொன்னான்.
கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவன் திருடனானபடினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடினாலும் இப்படி சொன்னான்.
ஆவியானவர் எழுதி வச்சிட்டாரு. ஆனா சொல்றதை பார்த்தீங்கன்னா, வார்த்தை பார்த்தீங்கன்னா, ஏழைக்காக எல்லாரும் என்ன சொல்றாங்க, கரெக்டுங்க கரெக்டுங்க, ஏழைகளை கொடுத்துருக்கலாமே, வேஸ்ட் பண்ணிட்டாரே. வேஸ்ட பண்ணா ஆண்டவருக்கு எதை செய்தாலும் அது வேஸ்ட் கிடையாது.
ஆமென்.
இல்லையா?
ஹல்லேலூயா.
இப்ப பரிமள தைலத்தை 1 இயர் சேலரி உள்ள வேல்யூ உள்ள காஸ்ட்லி பர்ஃப்யூமை அது கன்னி பெண்களுடைய மேரேஜுக்காக வைத்திருக்கிறதாம். அதை ஏன் இவன் வேஸ்ட் பண்ணிட்டான்னு அப்படி நினைக்கும் போது அவர் சொல்றாரு, இல்லை, இவள் என்னை அடக்கம் பண்ணுவதற்கு முந்தி கொண்டாள்.
ஆமென். ஆமென்.
என் சரீரத்திலே தைலம் பூசுவது, என் கற்பை பூசுறது எப்ப பூசுறாங்க?
ஹல்லேலூயா.
நான் இப்ப வந்து உங்களை விட்டு போக போறேன், ஏன் கவலைப்படுறீங்க? தரித்திரரா வேணும், எப்பவுமே இருப்பாங்க. உங்களுக்கு எப்பவுமே உலகம் முடிகிற வரைக்கும் தரித்திரர் இருப்பான், கவலைப்படாது. நான் உங்க கூட எப்பவுமே இருக்க மாட்டேன், நான் போக போறேன்.
இருக்க மாட்டேன்.
எனக்கு என் பிரேதத்துக்கு தைலம் பூசுறதுக்கு இவன் முந்திட்டான். இவன் செஞ்சது எல்லா இடத்துலயும் சொல்லப்படும்.
ஹல்லேலூயா.
உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா யாராவது அவருக்கு இறுதி சடங்கு செஞ்சாங்களா?
இல்ல.
செய்யவே இல்லைங்க. அவங்க சொந்தக்காரங்க செய்யல, அவங்க அம்மா செய்யல, அவங்க அப்பா செய்யல, கூட பிறந்த தம்பிங்க செய்யல, தங்கச்சிங்க செய்யல, இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. அந்த உயிரையே கொடுப்பனால பாருங்க சீஷர்கள் யாரும் செய்யல. ஏன் செய்யல? எல்லாம் ஓடிட்டான். ஏன் ஓடினான்னா, இவர் கைது செய்யப்பட்ட உடனே பயந்துட்டான் எல்லாரும். ஓடி தள்ளுறான்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடிட்டான். இப்ப அவர் சிலுவையில தொங்குறாரு, ராகதியா அனாதையா தொங்குறாரு. ஜீவனை விட்ட உடனே இப்போ பாடி எடுத்து அடக்கம் பண்றதுக்கு யார் வரணும்? யார் பண்ணுவாங்க அடக்கம்? நம்ம வீட்டுல நம்ம ஆளுங்க தான் வந்து நம்மள அடக்கம் பண்ணணும். நம்ம பிள்ளைங்க வரணும், நம்ம அப்பா அம்மா இல்ல கூட இருக்கிறவங்க சொந்தக்காரங்க, இவங்க அவங்க யாருமே வரல.
அந்த சிலுவையில தொங்குறாரு இறந்து போய். அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு கனம் பெற்றவன், அவன் வரான்.
அவன் வந்து ஏற்றுப்பான் அந்த பாடியை.
அவன் யாருக்கு?
அவன் தான் வந்து
அவனா சீசனா இல்ல கூட பிறந்தவனா, இயேசுவுக்கு சொந்தக்காரனா? அவன் வந்து பைபிள் சொல்லுது துணிந்து. அப்ப அவன் என்ன சொன்னான், கவர்னர் பிலாத்து செக் பண்ண சொல்றான், உண்மையிலே இறந்துட்டார போய் பாருங்க. அப்ப போய் பார்த்தா அவர் காலை இவங்க உடைக்க போனாங்க, அவர் காலை உடைக்க ஏற்கனவே அவர் உயிரை விட்டுட்டார். ஆமா, அவர் கன்ஃபார்ம் பண்ண உடனே என்ன பண்றான், அந்த பாடியை அவருக்கு கூட அப்போ ஒரு ராத்திரியில வந்து நம்ம நிக்கிறது. இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்றானுங்க, வாசனை திரவியங்களை வச்சு வெள்ளை போலத்தை வைத்து யூத கலாச்சாரத்தின்படி பிரேதத்தை சீலையில சுத்தி இவங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. சொந்த பந்தங்கள் யாரும் வந்து அவர் அடக்கம் பண்ணல. ஆனா இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் என்ன பண்ணிட்டாராம், வாசனை திரவத்தை பூசி அவர் சரீரத்துக்கு அந்த அடக்க ஆராதனைக்கான காரியத்தை முந்தி கொண்டான்னு இயேசு சொல்றார்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஆனா இந்த இடத்துல நம்மால் என்ன சொல்றாரு, இதை வந்து நல்லதுக்கு தர்மம் செஞ்சிருக்கலாம், வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவர் எப்பவுமே இவருக்கு என்னன்னா அந்த இவ்வளவு அமௌண்ட் போதேன்னு அதை தான் பார்க்கறான். அதை பார்க்கும்போது அப்படிப்பட்டவனுக்குள்ளதான் பிசாசு புகுந்தான் போட்டிருக்கு பாருங்க.
ஆமா.
யோவான் என்ன சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் என்று வாசிக்கிறோம்.
புகுந்தார்.
அப்ப ஏன் அவனுக்குள்ள புகுந்தான்னா, அவன் யாருக்கு இடம் கொடுத்திருந்தான்?
பிசாசு.
பிசாசுக்கு இடம் கொடுத்திருந்தான். இப்ப நம்ம முடிவை நம்ம பார்க்கிறோம். இவருடைய முடிவு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, தூக்கு போட்டு செத்தான்.
நான்று கொண்டு
நான்று கொண்டு செத்தான்.
செத்தார்.
அதாவது இப்ப பிசாசு எப்படி தெரியுங்களா, தூண்டியும் விடுவான், அதை செஞ்சுட்டு பிற்பாடு என்ன பண்ணுவான், வாதிக்கவும் செய்வான். டபுள் கேம் ஆடுறான் பாத்தீங்களா இந்த பிசாசு. முதல்ல அவர் காட்டி கொடுக்க வச்சது யாருங்க? பிசாசு தான். அவரை தூண்டி 30 வெள்ளி காசுக்கு என்ன பண்ண ஆண்டவரை அவன் வந்து காட்டி கொடுக்குறான், நான் காட்டுறேன் வாங்கன்னு சொல்லி அவ்வளவு ஆசையை உருவாக்குறான். 30 வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு, இவ்வளவு கிடைக்குது, அவர் காட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த நேரத்துக்கு தூண்டி விட்டா பிசாசு தான். சாத்தான் உள்ள புகுந்து அந்த வேலையை செய்யறான். இப்ப அவன் காட்டி கொடுத்த உடனே பிசாசு என்ன செய்யறான், வேற வேலை செய்யறான். என்ன செய்யறான்? டேய்,
நல்ல குற்றம்.
நீ செஞ்சது நியாயமா? துரோகி, என்னடா பண்ண? உன்னை நம்பினாரு, கூட வச்சிருந்தாரு, அவரை காட்டி கொடுத்துட்டியே, நீ எல்லாம் வாழலாமா? வேஸ்ட், மாட்டிக்கோ. இதையும் அவன் தான் செய்யறான். மாட்ட விட்டவனும் அவன் தான். அதுதான் பிசாசு, அதுதான் பிசாசு.
ஆமென்.
செய்யவும் சொல்லுவான், அதுக்கப்புறம் சாகவும் சொல்லுவான். மாட்டிக்கிட்டு சாகுறான் பாருங்க, அவன் எப்படி செத்தான்னு போட்டிருக்கு. 1:18, அப்போஸ்தலர் 1:18 அவன் தூக்கு மாட்டி சாவறான். ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கை என்ன சொல்றான், வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிஞ்சிச்சான். எப்படி செத்துருக்கிறான்?
அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக
தலைக்கீழாக
விழுந்தான். அவன் வயிறு வெடித்து உடல்களெல்லாம் சரிந்து போயிற்று.
வயிறு வெடித்து உடலெல்லாம் சரிந்து சாகலாம்.
போயிற்று.
எவ்வளவு பயங்கரமான சாவு பாருங்க. ஏன் ஒரு அப்போஸ்தலன் இப்படிப்பட்ட நிலைமை அவனுக்கு ஏறிட்டதுன்னு சொன்னா, ஒரே ஒரு சின்ன மேட்டருங்க. ஆண்டவரோட உனக்கு எது பெருசா இருந்ததுங்க? பணம் பெருசா இருந்தது. அதனால இதை வைத்து பிசாசு சோதித்து அவனை வீழ்த்தினான். இப்ப எல்லாவற்றையும் இழந்தான். எதை இழந்தான்? இயேசு சாகிறதுக்கு முன்னாடி இவன் செத்துட்டான். இயேசுவை காட்டி கொடுத்துட்டு வாழ்ந்தானா?
இல்ல.
வாழ. அவர் இன்னும் சிலுவை போய் மறிக்கல, அதுக்குள்ள இவன் காலி. அல்லேலூயா. அப்போ வாழ்க்கை போச்சு பாருங்க. அப்ப அவன் ஒருவேளை மரம் அந்த பாறைகள் இருக்கிற இடத்துல உள்ள ஒரு மரத்துல மாட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். அது கயிறு அறுந்து உழுந்து பாறை குத்தி அவன் வயிறெல்லாம் கிழிச்சு
ஈட்டி மாதிரி நக்கிட்டு அதை தலைகீழ விழுந்துருக்காங்க.
அப்படி விழுந்திருக்கானா?
அப்படித்தான்
நிறைய பேர் அது எப்படி குடல் வயிறு எப்படி வெடிச்சிருக்கும், எப்படி குடல் செறிஞ்சிருக்கும், அது நம்ம சரியா இந்த பைபிள் அதுக்கு ஆதாரம் இல்லை.
கிரேக்க பைபிள் வசனம் சொல்லுது.
ஆனா சில பேர் சில அப்படி சொல்றாங்க, இப்படி இருக்கலாம், இல்லை ஐயா சொல்ற மாதிரி கூட அந்த ஈட்டியை வச்சு அவன் செத்துருக்கலாம், அப்படி வந்திருக்கலாம்.
தலைகீழ விழுந்து வயிறு வழியா வந்து இதாக
ஆனா கயிறு மாட்டினான்னு போட்டிருக்கு, நான்று கொண்டு செத்தானும் போட்டிருக்கு.
ஆமா.
ஸோ நான்று கொண்டு சாகும் போது எப்படி அவன் அதுலேருந்து எஸ்கேப் ஆகியிருப்பான், அது ஒன்றும் புரியல. சரி, எப்படியோ அவன் நிலைமை பரிதாபமா முடிந்தது. ஒரு அப்போஸ்தலன் அந்த 12 அப்போஸ்தலருக்குரிய அந்த கல்களிலே பெயர் பொறிக்கப்பட்ட அந்த பாக்கியத்தை இழந்தான், அப்போஸ்தலர் ஊழியத்தை இழந்தான், தன் ஜீவனை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்து போனது காரணம் என்னன்னா இந்த ஒரே ஒரு காரியம் தாங்க.
பண ஆசை.
ரெண்டாவது ஒரு தலைவரை நம்ம பார்ப்போம். இந்த தலைவர் யாருன்னா இவர் சிம்சோன். அல்லேலூயா. சிம்சோனை பத்தி உங்களுக்கு தெரியும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே 13ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்தால் இவரை ஆண்டவர் அழைக்கிறாரு. பெலிஸ்தரை ஒடுக்கும்படியாக தேவன் மனோவாவுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு குழந்தை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாலகனா இவர் பிறக்கிறாரு. அவங்க குழந்தை இல்லாம இருந்த அவங்களுக்கு தேவனே இந்த சிம்சோனை ஒரு தலைவனாக, ஒரு நியாயாதிபதியாக, சாமுவேலின் புஸ்தகத்திலே நீங்க வாசிக்கலாம். நியாயாதிபதி புஸ்தகத்திலே, சாரி, நியாயாதிபதிகளே 13:4.
ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தர் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார்.
பெலிஸ்தர் கைக்கு நீங்களாகி ரட்சிக்கும்படியான ஒரு
பிள்ளைக்கு
அதாவது ஒரு தலைவர், அல்லேலூயா, ஒரு தலைவனாக, ஒரு நியாயாதிபதியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி நசரேயனாக ஆண்டவர் அனுப்புறார். ஒரு பெரிய பராக்கிரமசாலி, சரிங்களா? பரிசுத்த ஆவியானவர் மேல இருக்கிறாரு.
ஆமென்.
ஒரு சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழிச்சான். அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. ஒரு கழுதை தாடை எலும்பை கொண்டு 1000 போர் வீரர்களை என்ன பண்ணுகிறான்? கொன்று போட்டிருக்கிறான். கையில ஒரு ஆயுதம் கிடையாதுங்க, ஒரு தாடை எலும்புல கொன்று போட்டிருக்கிறான். ஒரு வாசல், கோட்டையின் வாசல்களை அப்படியே பேர்த்து தூக்கிட்டு போறான். ஒண்ணுமே செய்ய முடியாது இந்த சிம்சோனை. ஒரு இவ்வளவு பெரிய ஆற்றல் எப்படி இருந்ததுன்னா, அவன் மேல ஆவியானவர் இருந்தார். அவன் ஒரு நசரேயன்.
ஆமென்.
நசரேயன் சொன்னா தீட்டான காரியத்துக்கிட்ட போக முடியாது, பிரேதத்துக்கிட்ட போக முடியாது, எந்த செத்து போன பிரேதத்துக்கிட்ட போக முடியாது, முடியை வெட்டவே கூடாது, அப்படியே முடி அப்படியே இருக்கணும் அவனுக்கு. அவன் பிரத்யேகம் பண்ண வேறு பிரிக்கப்பட்ட ஒரு தலைவன். ஆனால் இவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா, இவன் என்ன செய்கிறான்? கண் போன போக்கிலே கால் போகலாம்னு ஒரு சினிமா பாட்டு. ஆனா இவர் கண் போன போக்கிலே போறவர் தான். இவர் என்ன பண்றாரு? 14ஆம் அதிகாரத்திலே 1, 2, 3 வசனங்களை வாசிங்களேன். நியாயாதிபதிகள்.
சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தகப்பனையும் நோக்கி,
ஆ ஆ ஆ ஆ இவன் செய்யற தப்பு பாருங்க. இவனுக்குள்ளே ஒரு வீக்னஸ். அது என்ன வீக்னஸ்னா, இந்த பாலியல் ஒழுக்கக்கேடு இவனுக்குள்ள இருக்கு. இதனால என்ன செய்யறான்? ஒரு பெலிஸ்திய குமாரத்தை போய் பார்க்கிறான். ஆக்சுவலா இவங்க யாரை தான் கல்யாணம் பண்ணணும்?
இஸ்ரவேல்
யூதர்கள். அவங்க யூத வம்சத்துல தான் கல்யாணம் பண்ணணும். இவன் ஒரு பெரிய ஒரு தலைவர், அதுவும் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு நசரேயன். ஆனா இவன் என்ன பண்றான்? புறஜாதி பெண் மேல ஆசைப்படுகிறான். அந்த பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயும் தகப்பனையும் நோக்கி,
திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொல்ல வேண்டும் என்றான்.
அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்றான். அப்ப அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க?
அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன?
நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்திலே கேக்குறாங்க பாருங்க. விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்துல போய் பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன?
உன்
அப்பா அம்மா வான் பண்றாங்க.
சகோதரரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள்.
உன் சகோதரின் குமாரத்திகளிலும் ஜனமனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள்.
சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள்,
தன் தகப்பனை நோக்கி, அவன் என் கண்ணுக்கு பிரியமானவன், அவளையே கொல்ல வேண்டும் என்று அந்த ஒரு மும்மரத்திலே போய் அவர் கல்யாணம் பண்ண போறான்.
அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான்.
கண்ணுக்கு பிரியமாயிருந்தான் என்று கண்களின் இச்சையிலே மாட்டிக்கொண்டது யாருங்க? இந்த சிம்சோன்.
சிம்சோன்.
இங்க என்ன பண்றான்? இந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்காம போகுது. அது என்னென்ன நடக்குது நமக்கு எல்லாம் வரலாறு தெரியும். இதுக்கு அப்புறம் இன்னொரு வசனம் சொல்லு, 16ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல நீங்க பார்த்தா, காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவரிடத்தில் போனான்.
ஒரு வேசியை கண்டு
அடுத்ததாக 4ஆம் வசனம் என்ன சொல்லுது, அது முடிஞ்சது.
அதற்கு
எல்லாம் இந்த மேட்டர்ல தான் சிம்சன் அடி வாங்குறாரு இல்லைங்களா? நல்லா அவர் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுல அவர் வீக்கு, யூதாஸ் பணத்துல வீக்கு, அவனை காலி பண்ணிட்டான் பிசாசு. இப்ப இதுல இவன் வீக்கா இருக்கிறதுனால 4ஆம் வசனத்திலே
பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடே சிநேகமாயிருந்தான்.
ஒரு ஸ்திரீயோடு சிநேகமா இருந்தான். இந்த இடத்துல அவன் என்ன நடக்குதுன்னா, இங்கதான் இவன் என்ன செய்யறான், இந்த தெலீலாலே அவங்க பெலிஸ்தர் வந்து பிடிச்சி எப்படியாவது அவனோட மகாபலம் எங்க இருக்குன்னு கண்டுபிடி, உனக்கு 1100 வெள்ளிக்காசு உனக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி அவனை பணத்தினால அவனை பிடிக்கிறாங்க. அவனும் என்ன பண்றா, அவனை அலட்டி கேட்டு கடைசியில சீக்கிரத்தை கண்டுபிடிச்சிடுறான். இவன் உண்மையை சொல்லிடுறான். உண்மையை சொன்ன உடனே அவன் சடையை என்ன செய்யறாங்க, சரிக்கிறாங்க. நமக்கு தெரியலாம். இப்ப வந்த உடனே அடுத்து என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, அவனுடைய 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, 16ஆம் அதிகாரம் 21ல பெலிஸ்தர் அவனை கைது பண்றான். பலம் போயிடுச்சு, அபிஷேகம் போயிடுச்சு, ஆவியானவர் விலகிட்டாரு. பெலிஸ்தர் அவனை பிடித்து
பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய்
கண்களை பிடுங்கி, பாத்தீங்களா என்ன நடக்குதுங்க, கண்களை பிடுங்கி.
கண்களை பிடுங்கி
அந்த எந்த ஒரு காரியம் அவனை பாவத்துக்குள்ளாக்குச்சோ அங்கதான் ஒரு பனிஷ்மெண்டே வரும். அவன் கண்களை பிடுங்கி காசாவுக்கு கொண்டு போய் 2 வெண்கல விலங்குகளை போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டு வைக்க வைத்தார்கள்.
அவனை அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு யூதனுக்கு மட்டும் புறஜாதிகளைன்னா அவன் பேச கூட மாட்டான். சமாரியா ஸ்திரீ கிட்ட கூட பாருங்க, அவ கேட்கிறா பாருங்க, தண்ணி கேட்கும் போது நீ யூதனா இருந்து எங்கிட்ட வந்து தண்ணி கேட்குறீங்க, அதெல்லாம் நடக்காத, நீங்க எங்களை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காத. அந்த புறஜாதிகளை நாயின்னு சொல்லுவாங்களாம், அவங்கள வந்து அற்பமா நினைப்பானுங்க யூதனுங்க. அப்படிப்பட்ட இந்த யூதனை அவங்க என்ன பண்றானுங்க, பெலிஸ்தர் விருத்த சேதனம் இல்லாத ஜனங்கள் கையில அவங்கள இவங்களை ஜெயிக்கிறத அவன் விரும்பவே மாட்டான். அவங்கள பிடிச்ச கண்ணை பிடுங்கி ஒரு வேடிக்கை பொருளா மாத்திட்டாங்க. ஒரு நையாண்டி காட்ட வைக்கிறாங்க ஒரு தலைவனை. யோசித்து பாருங்க எப்படி இருந்திருக்கும் அவன் உள்ளம். டேய், உங்களை பீஸ் பீஸா ஆக்குறாங்க. நான் ஒவ்வொரு அப்படியே பெலிஸ்தரை அழிக்கக்கூடிய பலம் எனக்கு இருந்தது, எல்லாத்தையும் இழந்துட்டேனே. இப்ப அவங்க கையில வேடிக்கை பொருளா மாறிட்டான். இன்னொரு காரியம் சொல்லுது, அவனை மாவு அரைக்க விட்டான். இந்த நேரத்துல அந்த யூதனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த யூதன் உள்ள எப்படி இருந்திருக்கும்? மகா பெரிய தலைவனுடைய நிலைமையை பாருங்க. காரணம் என்ன? இந்த ஒரே ஒரு வீக்னஸ் சாத்தான் அதை வச்சு என்ன பண்ணிட்டான்? புடிச்சு அந்த தலைவனை அழித்தான். அவனுடைய முடிவை நீங்க பார்த்தா இவனும் தற்கொலை செய்தான். ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
அந்த ரெண்டு கடைசியில முடி முளைக்குது. அப்போ அவன் கையில கொடுக்குற பிள்ளையான கேட்கறான், இந்த தூண், இந்த ஆடிட்டோரியத்தினுடைய மெயின் தூண் எங்கடா இருக்குன்னு கேட்கறான். அந்த பையன் கொண்டு போய் விடுறான். அந்த ரெண்டு தூண் மத்தியில நின்று, கர்த்தாவே இந்த பெலிஸ்தருடைய ஜீவன் மடிய கடவுள்னு சொல்லி தள்ளி அவனும் தற்கொலை செய்து கொள்கிறான்.
மடிய.
ஏன்னா வாழ முடியாது, கண்ணு போயிடுச்சு, அவன் கண்ணு போயிடுச்சு, அவன் அபிஷேகம் போயிடுச்சு, அவனோட தலைமைத்துவம் போயிடுச்சு, அவன் ஒரு நையாண்டி பொருளா மாறிட்டான். இவ்வளவுக்கு காரணம் என்ன? ஆளுகை செய்ய வேண்டிய ஒரு தலைவன், அதிகாரம் செலுத்த வேண்டிய ஒரு தலைவன், இஸ்ரவேலை ரட்சிக்கக்கூடிய ஒரு தலைவன் எந்த நிலைமை ஆயிட்டாரு பாருங்க. அதனால பிசாசுக்கு நல்லாவே தெரியும் நம்முடைய பலவீனங்களை அவன் நல்லா தெரியும். ஏன்னா நம்ம அந்த காலத்துல இருந்தே நம்ம அவங்க கூட வாழ்ந்திருக்கிறோம். முதல்ல பிசாசின் பிள்ளைகளா இருந்துதான் நம்ம ஆண்டவர் பிள்ளைகளா வந்துருக்கிறோம்.